Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நெஸ்ட் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நெஸ்ட்டு. அதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இதுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இன்சூரன்ஸும் பார்த்துட்டிங்கன்னா ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. டாட்டா ஜெஸ்ட்டு அப்படின்னு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் இருக்குது. பர்மிட் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.